என் இனிய தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். இந்த பதிவு எதுக்காகனா, நம்ம மறுபடியும் வந்து ஹார்பர் உள்ளே வந்திருக்கோம். இப்போ பின்னாடி ஒரு ஷிப்பு மாதிரி ஒன்று நிற்கிது தெரியுமா? அது என்னதுன்னு கேட்டேன் நான். உள்ளே வந்து வெளியில் அன்றைக்கி நம்ம ஒரு பெரிய க்ரூசர் ஒன்று பார்த்தோம்ல, அது வந்து கொஞ்சம் ஆழமான பகுதியில் வந்து நிறுத்திட்டு அங்கேருந்து ரோப்பில் வெளிச்சுன்னு வந்து தான் இந்த கரையில் வந்து நிறுத்துவாங்களாம். அது இன்ஜின் ஸ்டார்ட் பண்ணி இவ்வளோ தூரம்லாம் வரவே வாய்ப்பு இல்லையாம், எடுத்துன்னு வர மாட்டாங்களாம். ஏன்னா இங்கே வந்துச்சுன்னா இந்த செவுத்துலலாம் முட்டிடும் அப்படின்றதுனால அவங்க இந்த இந்த வெஹிக்கிளை வச்சு வெளிச்சுன்னு வருவாங்களாம். பின்னாடி பாருங்க சங்கிலி அது இருக்கு பாருங்க, அதில் போட்டு வெளிச்சுன்னு வருவாங்களாம். இந்த சைடில் வந்து இந்த கீழே வந்து லப்பர் மாதிரி கொடுத்துருக்காங்க, அது தெரிஞ்சு பாருங்க சைடில். இதில் வந்து தான் அது முட்டி நிற்குது. அது முட்டி நிற்கும் போது தான் அதில் அன்றைக்கி சொன்ன பார்த்தீங்களா கருப்பு கருப்பாக இருக்குன்னு சொல்லிட்டு, இந்த லப்பர் பட்டு தான் அதில் கருப்பாக இருக்குது. பார்த்துங்க, கப்பல் வேலை அவ்வளோ ஈஸி இல்லை போல், இதுவும் கஷ்டம். அந்த இயற்கை படத்தில் ஷாம் நடித்த ஒரு சீன் ஒன்று இருக்கும்ல, அது வேலை செய்கிற மாதிரி. அப்போ அது எவ்வளோ கஷ்டமாக இருக்கும் பாருங்க. இந்த பாருங்க, அந்த இந்த ரோப்பில் தான் அதில் தான் கட்டி வலிச்சுன்னு வருவாங்களாம். சூப்பராக இருக்குப்பா. ஆனால் தொட்டு பார்க்கலாம் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. இந்த பாருங்க, இந்த போட்டியே, இந்த வெளிச்சுன்னு போகிற போட்டியே வந்து இதில் போட்டு கட்டி வச்சுருக்காங்க. இது ஃபுல்லாக இரும்பு. இது பாருங்க, இது இரும்பு. சூப்பராக இருக்குப்பா இது. இது பாருங்களேன் எப்படி இருக்கு பாருங்களேன் இது. இருங்க கேமரா அந்த சைடில் திருப்பி காட்டுறேன். ஃபுல்லாக டீசல் ஃபில் பண்ணி வச்சுருக்காங்க இதில் ஃபுல்லாக. அந்த ரோப் அதில் அது இருக்கு பாருங்க, எவ்வளோ தடி தெரியுமா அந்த ரோப்பு. பாருங்க அந்த ரோப்பு பாருங்க. அந்த ரோப்பை கட்டி தான் அந்த பெரிய க்ரூசர்லாம் வெளிச்சுன்னு போய் நடுக்கடலில் விட்டுட்டு அதுக்கப்புறம் தான் ஸ்டார்ட் ஆகி போகுமா. இவ்வளோ பெரிய இன்ஜின் வலிக்குது அந்த ஷிப்பை, அந்த க்ரூசரை. அதை பாருங்க, அதை ஒன்று போது பாருங்க. மொத்தம் இங்கே மூணு வெஹிக்கிள் இருக்குது அந்த மாதிரி, மூணு நாலு வெஹிக்கிள் இருக்குது அந்த மாதிரி வெளிச்சுன்னு போய் விடுறது. அதே மாதிரி தான் பாருங்க, இந்த சைடில் எல்லாம் டயர் கட்டியிருக்காங்கல்ல, அந்த டயர் வந்து இவங்க வந்து இந்த சைடில் நிறுத்தும் போது எதுவும் அடிப்படாமல் இருக்கிறதுக்காக தான் இந்த டயர் முட்டி நிற்கிறதுக்காக கட்டியிருக்காங்க. சூப்பராக இருக்குப்பா, நிஜமா வேற லெவலில் இருக்குது. பாருங்க எப்படி இருக்கு பாருங்களேன். ஷிப்பில் போகிறத விட அந்த ஷிப்பு எப்படி உள்ளே போகுதுன்றதை தெரிஞ்சுக்கிறதே ஒரு பெரிய விஷயம்தான். இந்த பாருங்க, மேலே ஃபுல்லாக ரோப் தான், அந்த கட்டி வலிக்கிற மாதிரி இருக்குது ரோப்பு. பாருங்க டயர் எவ்வளோ எவ்வளோ பெரிய டயர் பாருங்களேன். இந்த பாருங்க ஃபுல்லாக முட்டி நிற்கிது.
சூப்பராக இருக்குது. அந்த க்ரூசரு வந்து ரெண்டு நாளைக்கு முன்னாடி வந்துட்டு கிளம்பிடுச்சான் மறுபடியும். நல்லா இருக்கு. இருங்க, அதை ஒன்று நிற்குது, அது ஜப்பான் தான். அது முடிஞ்சால் பக்கத்தில் போயிட்டு அதையும் வீடியோ எடுத்து போடுறேன். ஜப்பான் ஆர்மி இதுன்னு சொன்னாங்க, அது இந்தியன் ஆர்மி தானான்னு தெரில. போய் பக்கத்தில் போய் பாரு. அதில் தேசிய கொடி நம்மளது மாதிரியும் இருக்குது, வேற ஒரு கண்ட்ரியோட கொடியும் இருக்கா மாதிரி இருக்குது. பக்கத்தில் போயிட்டு பார்க்குறேன். அன்றைக்கி க்ரூசர் நின்று இருந்ததில் அதில் இதில் ஒரு பச்சை கலர் ரோப் போட்டிருக்காங்க பாருங்க. அந்த இரும்பில் இங்கே ஆரம்பித்து இங்கே தான் ரோப் போட்டு வச்சுருந்தாங்க. கரெக்டாக நின்று இருந்த இடம் இங்கே ஆரம்பித்து அதோ அந்த இடத்துல ஒரு பொலேரோ ஒன்று தெரியுது பாருங்க, தெரியுதா? அது வரைக்கும் இருந்தது அந்த க்ரூசரு, அவ்வளோ லென்த்து. இப்போ பாருங்க, இடமே நல்லா காலியாக இருக்குது, நல்லா ஃப்ரீயாக தெரியுது, ஹார்பர் நல்லா கிளியராக தெரியுது, சூப்பராக இருக்குது இடம். ஆனால் இப்போ நிறைய சின்ன சின்ன ஷிப்புங்கெல்லாம் வந்திருக்கு. இங்கே பாருங்க, ஜப்பானோட ஷிப்பு நிற்கிது. இது கூட எவ்வளோ பெருசு பாருங்களேன். இந்த ஷிப்பு இங்கே வந்ததுக்கு காரணம் என்னன்னா, ஃபுட்டு ஏற்றின்னு போகிறதுக்காக வந்திருக்கான். அது சென்னைக்கு. அது பாருங்க, இந்தியன் ஃப்ளாக் இருக்குது இதில், ஆனால் ஜப்பான் இது போட்டிருக்கு. சூப்பராக இருக்குப்பா. தொட்டு பார்த்துட்டேன் எப்படியோ. பியூர் ஒயிட்டு, பக்காவாக இருக்குது. ஷோரூம்லேருந்து இறக்குற மாதிரி இருக்குது இது. அதே மாதிரி அந்த சைடில் வந்து காருங்களாம் நிற்குதுல்ல, ஜூமிங் பண்ணுறேன் நான். காருங்களாம் நிற்குதுல்ல, HYUNDAI கம்பெனியோட கார் நிற்குது. ஃபுல்லாக HYUNDAI company காருங்க. அவ்வளோ தூரம் போக முடியாது நம்மளால், அதனால தான் இங்கேருந்தே ஜூமிங் பண்ணி காட்டுறேன். சூப்பராக இருக்குது, எவ்வளோ அழகாக இருக்குப்பா. ஆனால் நிஜமாக எனக்கு லக்கு உள்ளே வந்து சுற்றி பார்க்குறதெல்லாம் செம்ம அழகாக இருக்குது. இந்த ஷிப்பிங் வந்திருக்குது ஃபுட்டு ஏற்றின்னு போகிறதுக்கும், அதுக்கப்புறம் ட்ரைனிங் அகாடமின்னு போட்டிருக்கு இதில். இதை பாருங்க, வீடு மாதிரி இருக்குப்பா, அழகா சூப்பராக இருக்கு.
இந்த ஷிப்பு எதனா ஃபயர் கியர் எதனா ஆச்சுன்னா எமர்ஜென்சிக்கு வந்து மூணு மூணு வெஹிக்கிள் வச்சுருக்காங்க பாரு. அந்த ஆரஞ்சு கலர் வந்து தண்ணி உள்ளே போகிற மாதிரி, ஏன்னா அது வெளியில் போகிற மாதிரி இல்லை, நீர்மூழ்கி கப்பல் மாதிரி இருக்குது. மற்றது ரெண்டுமே மட்டும்தான் வெளியில் தண்ணியில் போகிற மாதிரி. நல்லா இருக்கு. ஆனால் செம்ம ஃபினிஷிங், அது கூட சூப்பராக இருக்குது. இந்த ஷிப்பு வந்து அந்த லப்பரில் வந்து எப்படி முட்டி நிற்குது பாருங்க. ஆனால் என்ன ஒன்றுனா இதை ஒவ்வொரு தடவையும் பெயிண்டிங் பண்ணுறாங்க. அந்த மாதிரி வராசுனா அந்த லாஸ்ட் எண்ட் வரைக்கும் பாருங்க, நல்லா கிளியராக தெரியுது, லப்பரில் முட்டி நிற்கிது அசையாமல். ஆனால் அந்த கயரோட கிரிப்பு அவ்வளோ கிரிப்னஸ் பண்ணியிருக்காங்க. டைட் எதனா மேலே இருந்து வச்சு எதனா ரோப்பில் டைட் வைப்பாங்களான்னு தெரில. செம்ம ஹார்ட்னஸாக இருக்குது. இது பாருங்களா, அசைக்கவே முடியல. இது பாருங்க, கை பாருங்க, செம்ம ஹார்ட்னஸாக இருக்குது. மேலே இருந்து டைட் வைப்பாங்களா தெரில. சூப்பராக இருக்கு. ஆனால் நிறைய கப்பல் கேப்டனுங்க இருக்காங்கப்பா. நம்மளோட கவர்மெண்ட்டோட லேடிஸ் டாய்லெட் இருக்குது உள்ள. இது ஒன்றிய அரசு, இது மாநில அரசு. லேடிஸோட டாய்லெட் சூப்பராக இருக்குது. அந்த சைடில் நிற்கிறது ஃபுல்லாகவே ஹுண்டாய் வெர்னா தான் நிற்கிது. அது பாருங்க, ஃபுல்லாக ஹுண்டாய் வெர்னா தான். ஃபுல்லாக இது வரைக்கும் நடந்து வந்துட்டேன். ஒரு உள்ளேயே ஒரு ஒன்றரை கிலோமீட்டருக்கு உள்ளே நடந்து வந்துட்டேன் ஃபுல்லாக. இப்போ நான் உங்களை காட்ட போகிறேன் பாருங்கள். ஹுண்டாய் கம்பெனி கார் நிற்குதுன்னு சொன்னல, என் பின்னாடி பாருங்கள். தமிழ்நாட்டில் பிறந்து எந்தெந்த நாட்டுக்கோ போக போகுது பாருங்க. தமிழ்நாட்டு தண்ணினால் உற்பத்தியான வண்டிங்க எந்தெந்த நாட்டுக்கு எந்தெந்த கண்ட்ரிக்கெலாம் போக போதோ தெரியல. பாருங்க, ஃபுல்லாக ஹுண்டாய் கம்பெனி கார்ஸ் ஸ்ரீபெரும்புதூரில் உதயமாகி எந்தெந்த நாட்டுக்கு போக போதோ. காஞ்சிபுரம் மாவட்டத்தில் உருவான காருங்க. இது பாருங்க, ஃபுல்லாக நிறுத்தி வச்சுருக்காங்க. இந்த லைன் ஃபுல்லாகவே புது கார் தான். ஃபுல்லாக காலியாக இருக்குதுப்பா. இது ஃபுல்லாக கார் தான். இந்த லைன் பாருங்களேன், அப்படியே நீட்டாக ஹுண்டாய் கம்பெனியில் இந்த மாதிரி தான் நிற்கும், லைனாக நிற்கும். ஒரு கார்னால் அந்த கலர் கார், அந்த கலரோட காருங்க லைனாக நிற்கும். ஒரு பார்ட்டு பார்ட்டாக நிறுத்தி வச்சுருப்பாங்க. ஃபுல்லாக நிற்கும், அப்படியே லைன் பை லைனாக நிற்கிது பாருங்க. ஹுண்டாய் கம்பெனி காரில் கம்பெனியில் நிற்கும், உள்ளே நிற்கிற மாதிரியே நின்றுன்னு இருக்குது. கார் கம்பெனி உள்ள லைனாக நிற்கிது. சூப்பராக இருக்குது. வெர்னா தான் அதிகமாக இருக்குது. வெர்னா, அதுக்கப்புறம் கிரெட்டா, அதுக்கப்புறம் i twenty, i ten grand, அந்த காருங்க எல்லாமே இருக்குது, அவங்களோட எல்லா பிராண்டுமே இருக்குது. அந்த சைடில் வேறு என்னென்ன பிராண்டுன்னு தெரில, ஆனால் இந்த சைடில் ஃபுல்லாகவே ஹுண்டாய் தான் இருக்குது. பரவாயில்ல, இவ்வளோ தூரம் வந்து சுற்றி பார்த்துட்டோம் நம்ம. ஃபஸ்ட்டு தடவை வரும்போது கூட க்ரூசர் இது வரைக்கும் தான். அப்போ பேசஞ்சர் நிறைய பேர் இருந்தாங்க, உள்ளே போகக்கூடாதுன்னு சொல்லிட்டாங்க. ஆர்மி, சாரி டிஃபென்ஸு, அந்த டிஃபென்ஸ் அந்த கன் வச்சு நின்று இருந்தாங்க, உள்ளே போகக்கூடாது, இப்போ பேசஞ்சர் இருக்காங்க பார்க்க முடியாது அப்படின்ட்டாங்க. ஆனால் இன்றைக்கி அந்த ஷிப்பு அந்த க்ரூசர் இல்லை, அதனால் இந்த இடம் ஃபுல்லாகவே வந்து சுற்றி பார்த்துட்டேன். கிட்டத்தட்ட ஒரு ஒன்றரை கிலோமீட்டருக்கு மேலே நடந்து வந்திருக்கேன் உள்ளே. பாருங்க, இதுதான் சென்னையோட ஹார்பர். எல்லாத்தையும் நீங்கள் பார்த்துங்க இந்த வீடியோவில். சுற்றி பார்த்தாச்சா? எப்படியோ நான் சுற்றி பார்த்துட்டேன். உங்களுக்கும் வாய்ப்பு கிடைச்சா வந்து சுற்றி பாருங்கள். எனக்கு வாய்ப்பு கிடைச்சிருச்சு, அதனால் நான் வந்து சுற்றி பார்த்துட்டேன். பாருங்க, எல்லாமே புது கார். இன்னும் அந்த சைட்லலாம் இருக்குது, அந்த லாஸ்ட்லலாம் இருக்குது, அந்த பில்டிங் பக்கத்துலலாம் அது தெரியுது பார்த்தீங்களா, அந்த இடத்துலலாம் இருக்குது. ஃபுல்லாக ஹுண்டாய் கம்பெனி கார் தான். இந்த சைடில் ஃபுல்லாக ஐ டென்னு வெர்னா. இந்த பாருங்க, எல்லாமே புதுசு தான். எக்ஸன்ட்டு அதெல்லாம் இருக்குது, அதுதான் நினைக்கிறேன். இன்னும் நியூ மாடலில் நிறைய விட்ருக்கான் போல் ஹுண்டாயில். வெர்னா மாதிரி தான் இருக்குது. அசன்ட்டுன்னு இருக்குது இதில். இந்த பாருங்க, இதில் பாருங்களேன், பேர் டிஃப்ரெண்ட்டாக இருக்குது, அசன்ட்டுன்னு இருக்குது. ஆனால் இது வெர்னா, இது ஒன் பாயிண்ட் ஃபைவ். எதனா பேர் எதனா மாற்றிருக்காங்களான்னு தெரில. இதில் வந்து இது பாருங்க, இந்த காரில் வெர்னால வெர்னா மாடலில் இருக்குது, ஆனால் அசன்ட்டுன்னு போட்டிருக்கு. இதில் வந்து left left side driving, steering அந்த சைடில் இருக்குது, லெஃப்ட் சைடில் இருக்குது. சூப்பராக இருக்குப்பா. எல்லாமே லெஃப்ட் சைடு டிரைவிங் தான், இதில் எதுவுமே ரைட் சைடு இல்லை. இந்த பாருங்க, ஃபுல்லாக லெஃப்ட் சைடு தான். இது என்ன பேர் போட்டிருக்காங்கன்னு தெரியல, ஒரு ஒரு ஊருக்கு பேர் மாற்றுவாங்களான்னு தெரியல. இது கிராண்ட் ஐ டென்னு போட்டிருக்காங்க, ஆனால் டிக்கி இருக்குது இதில். அது நம்ம ஊரில் வந்து வெர்னா, இதோ காட்டுறேன் பாருங்க. இதை பார்த்தீங்களா, இது நம்ம ஊரில் வந்து வெர்னா, ஆனால் அசன்ட்டுன்னு போட்டிருக்கு. இதில் பேர் மா மாறி மாறி இருக்குது, டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. இதில் ஒன் ப்ளஸ் டூன்னு போட்டிருக்கு. இதில் கிராண்ட் ஐ டூ ஐ டென்னு போட்டிருக்கு. இதில் அசன்ட்டில் பேர் மாற்றி மாற்றி போட போட்டு வச்சுருக்காங்க. வேறு வேறு கண்ட்ரிக்கு போகிறதுனால எதனா பேர் டிஃப்ரெண்ட் எதனா ஆகுமானு தெரியல. இதில் என்ன பேருன்னு தெரியலையே. நல்லா இருக்கு. ஆனால் இதில் என்ன பேர்? இது இதுவும் அதே தான்ப்பா. இது கிராண்ட் ஐ டென்னு சின்னது, அது கிராண்ட் ஐ டென் டிக்கி வச்சது. ஆ ஓகே பையா, சூப்பராக இருக்கு. ஆனால் பேர் மட்டும்தான்ப்பா டிஃப்ரெண்ட் ஆகுது. மற்றபடி நம்ம இந்தியன் கண்ட்ரியோட இந்தியன் கண்ட்ரியில் இருக்கிற வண்டிக்கு வேறு பேரும், மற்ற கண்ட்ரிக்கு போகிற வண்டிங்களுக்கும் வேறு பேரும் தான் வச்சுருக்காங்க. ஆனால் இந்த மாடல் நம்மளதில் வந்து வெர்னா, அவங்களது அசன்ட்டுன்னு இருக்குது. அசன்ட்டுன்னு இருக்கிற இன்னொரு வண்டி இது வந்து ஐ டென் கிராண்டு, அது டிக்கி வச்சுருக்கு. ஒருவேளை எதனா மாற்றிருக்காங்களா என்னன்னு தெரியல. அந்த கண்ட்ரிக்கு மட்டுமா அந்த மாதிரி போதா பேரில் அப்படின்னு தெரில. எப்படியோ பாருங்கள், ஃபுல்லாக நியூ கார் தான். பார்த்துட்டேன், எல்லாத்தையும் சுற்றி பார்த்தாச்சு. இந்த சைடில் ஒன்று இருக்குது. இது வந்து இந்தியன் ஆர்மி. இது இது ஏதோ ப்ராக்டிஸ் பண்ண வந்திருக்காங்களாம். ஜப்பான் தான் இவங்களுதும் இந்தியாவோட சேர்ந்து ப்ராக்டிஸ் பண்ண வந்திருக்காங்களாம். கப்பல் பாதுகாப்பு படை, சாரி கடற்ப கடற் பாதுகாப்பு படை. வெயில் சுத்தமாக முடியல, செம அனல் அடிக்குது. எப்படியோ சுற்றி பார்த்துட்டேன். நம்ம சேனலில் இதான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுறேங்க. நன்றி.